வணக்கம் மக்களே. சில நாட்களாக கமல் சாரை பற்றி ரொம்ப நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகுது. நீ மட்டும் யோக்கியமாடா, நீ கூட கலாய்ச்சியாடானா கமல் சாரை பற்றி நமக்கு வன்மமே கிடையாது. தக் லைஃப் நல்லா இல்லைன்னு தான் சொன்னோமே தவிர கமல் சார் மீது என்றைக்குமே நமக்கு மரியாதை இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் கமல் சார் நடித்த டாப் 5ன்னு சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப பிடிச்ச 5 காமெடி படங்களை சஜஸ்ட் பண்ண போகிறேன். அந்த படத்தோட டேரக்டர் யார், அதோட ஒன்லைன் என்ன, எல்லாமே சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் எத்தனை படம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லாத படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முதல்ல உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகிற படம் மைக்கேல் மதன காமராஜன், சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் அவரோட டைரக்ஷனில் வந்த ஒன் ஆஃப் the கிளாசிக்னே சொல்லலாம். காரணம், இதில் 4 கமல், 4 கமலுமே ஒரு கட்டத்தில் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிறத வச்சு யார் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அண்ட் இந்த படத்தில் இருக்க ஸ்டார் காஸ்ட், கமல் சாரோட சேர்ந்து நடித்து எல்லாருமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை நீங்கள் ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போதும் ஒரு புது ஜோக் நிஜமாவே நீங்கள் உங்களுக்கு தோணும், உங்களுக்கு கேட்கும், நீங்கள் உணர்வீங்க. காரணம், இதில் brilliance of writing by Crazy மோகன் சார். அவர் ஏற்கனவே அபூர்வ சகோதரர்களில் கமல் சாரோட இணைஞ்சிட்டாரு. ஆனால் இந்த படத்தில் தான் அவங்களோட அந்த காம்போ இன்னும் அதிகமாக பேசப்பட்டது. ஸோ இந்த படம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதில் ஒன்று வேணாங்க, அந்த கிளைமேக்ஸ், அந்த வீடு விழ சீன், அந்த பாட்டி காலை தூக்கிட்டு இருக்கும். அப்போ கமல் சார் காலை பிடிக்கிற மாதிரி இப்படி கையாட்டு, ஏன்னா இந்த நேரத்தில் கிச்சி முட்டுறேன் அப்படிம்பார். அந்த அளவுக்கு எல்லா சீன்லையும் ஹியூமர் இருக்கிற ஒரு படம் தான் மைக்கேல் மதன காமராஜன். இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த படம் என்னன்னு நான் சொல்கிறேன். அடுத்த படம் panchathanthiram. panchathanthiram KS Ravikumar சாரோட டைரக்ஷனில் வந்த படம். இந்த படத்தோட கதை அவரே சொன்னார். ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு செக்ஸ் ஒர்க்கர் கிட்ட போகிறாங்க. அந்த செக்ஸ் ஒர்க்கர் இறந்துடுறாங்க. அந்த செக்ஸ் ஒர்க்கரோட பாடியை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் கன்ஃபியூஷன் வருதுங்கிறது தான் படம். இது ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒரு அடல்ட் ஒன்லி க்ரைம் த்ரில்லராக இருக்க வேண்டிய படம். ஆனால் அது அப்படியே ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குற காமெடி படமாக டெலிவர் பண்ணியிருந்த டீம் தான் panchathanthiram ஒரு டீம். அகெயின் இதுலேயுமே கமல் சார், crazy mohan சாரோட காம்போ இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் கமல் சார் மட்டும் இல்லாமல் அவர் கூட நடித்த அந்த 4 பேர், அது இல்லாமல் பல காமெடியன்ஸ் இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாகேஷ் சார்லாம் இந்த படத்தில் வேற லெவல். இன் ரீசெண்ட் டைம்ஸ் நீங்களே அந்த தக் லைஃப் ப்ரொமோஷனில் பார்த்துருப்பீங்க, யூகி சேதுவே நாகேஷ் சார் பற்றி சொல்லியிருப்பார். இந்த மாதிரி அகெயின் இந்த panchathanthiram பார்க்கும்போது நீங்கள் எவ்ரி டைம் பார்க்கும்போது ஒரு புது ஜோக் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஸோ ரெண்டாவதாக நான் சஜஸ்ட் பண்ணுற படம் panchathanthiram. நீங்கள் panchathanthiram பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த படம் என்னன்னு நான் சொல்கிறேன். கமல் சார் ஒரு லீடாக இல்லாமல் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் பண்ண படம் sathi leelavathi. இதில் எனக்கு ஷாக்கே சதி லீலாவதியோட டைரக்டர் பாலு மகேந்திரா சார். அந்த படத்தில் நீங்கள் பாலு மகேந்திரா சாரோட ஐகானிக் அந்த அந்த கேமராவில் எப்படி அந்த அந்த பிக்சரைசேஷன் இருக்கும், அது எல்லாமே இருக்கும். கூடவே கமல் சாரோட காமெடியும் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் கமல் சார் வந்து ஒரு லீடு கிடையாதே தவிர ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாரு. அண்ட் இதில் தான் அவர் வந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்க அவ்வளோ அழகாக பிடிச்சிருந்தார். ரீசெண்டாக கர்நாடகாவில் பிரச்சனை வந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி கன்னடத்தை வந்து அவர் அவமானப்படுத்திட்டாருன்னு. நீங்கள் இதோட கன்னட வேர்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் ஒரு ஆக்சென்ட் இருக்குது. அந்த ஆக்சென்ட்டு அந்த ஊருக்கார மாதிரியே பேசினார் கமல் சார். அது உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். பட் அவங்க பண்ணுவாங்களா, சரி விடுங்க.
ஸோ இந்த படம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாலும் not just only for Kamal sir but also for ஒரு brilliant actor called Kovai Sarala madam. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுற ஒரு ஆம்பளைக்கு சாய்ஸோ சான்ஸோ கொடுக்கக்கூடாது, ரெண்டையும் எடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. வண்டர்ஃபுல் மூவி. நீங்கள் இதை தாராளமாக பார்க்கலாம் அந்த படம். ஸோ sathi leelavathi நான் சஜஸ்ட் பண்ணுற மூணாவது படம். உங்களுக்கு sathi leelavathi பிடிக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த படம் என்ன நான் சொல்கிறேனே. அடுத்த படம் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர்னு வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் தமிழில் அவ்வை சண்முகின்னு. நீங்கள் சத்தியமாக மிஸ்ஸஸ் டவுட் ஃபயரும் பாருங்கள், அவ்வை சண்முகியும் பாருங்கள். உங்களுக்கு மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் பிடிக்கும், ஆனால் avvai shanmugi அட்லீஸ்ட் 1% அதிகமாக பிடிக்கும். காரணம், மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் இதோட கதை ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். ஒரு டிவோர்ஸ்டு சிங்கிள் ஃபாதர், அவருக்கு வந்து இதில் வந்து பொண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பொண்ணை பார்த்துக்கணுன்னு அவர் வந்து பெண் வேடம் அடைந்து அந்த வீட்டுக்கு வராரு. அதே மாதிரி தான் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயரும். ஆனால் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயரில் இல்லாத இதில் ஒரு விஷயம், அகெயின் crazy mohan சாரோட டைலாக்ஸாக இருக்கட்டும், அண்ட் இதில் நடிச்சிருந்த கோ ஸ்டார்ஸ், இந்த மாதிரி கோ ஸ்டார்ஸ் இங்கிலீஷில் இல்லை. அதில் வெறும் ராபின் வில்லியம்ஸ் மட்டும்தான் காமெடி பண்ணோம். ஆனால் இங்கே எல்லாருமே பண்ணுவாங்க. Manivannan sir, Delhi Ganesh sir, Nassar sir, Gemini Ganesan sir, Nagesh sir, list போய்கிட்டே இருக்கும். அதில் எஸ்பிபி சார் சின்ன போர்ஷன் வரும், அதுவுமே ஹியூமராக இருக்கும். ஸோ ஒரு வண்டர்ஃபுல்லான ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கக்கூடிய clean comedy movie Avvai Shanmughi. Avvai Shanmughi உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த படம் என்னென்னா காதலா காதலான்னு ஒரு படம் சார். வேறு லெவலாக இருக்கும் சார் படம், உண்மையாக வேறு லெவலாக இருக்கும். சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் தான் இதுக்கும் அகெயின் டைரக்டர். இதில் பார்த்தீங்கன்னா crazy mohan சாரோட ஐகானிக் மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டின்னு ஒரு தீம் வச்சிருக்காரு. இது மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டியில் தான் அந்த படமே ஓடும். அகெயின் இதில் வந்து எவ்வளோ அழகாக கமல் சார் காமெடி பண்ணாலும் அவரு கூட அந்த கோஸ்டார்ஸு அதே அளவு காமெடி பண்ணி இந்த படத்தில் வந்து நீங்கள் எதுவும் தப்பே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸ்டார்டிங் சீன்லேருந்து எண்டு சீன் வரைக்கும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த படம் நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுற first 5 set of Kamal sir நடித்த அருமையான காமெடி மூவி. ஸோ இதில் எந்த படம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு என்னெல்லாம் படம் பார்க்கணும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றியும் பேசுவோம். ஸோ கமல் சார் தக் லைஃப்க்கு எவ்வளோ வேணாலும் கலாய்க்கலாம், ஆனால் உண்மையாக அவர் பண்ண காமெடி மூவிலாம் யாராலையுமே பண்ண முடியாது. So hit like for Kamal sir, hit like for his movies. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.